வணக்கம், நான் தான் உங்கள் பூபதி பேசுகிறேன். இன்றைக்கி வாழ்க்கையில் தன்னம்பிக்கைங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது தொடர்பான ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்கார். ரொம்ப திறமையானவர், நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அவரோட பிஸ்னஸ் ரொம்ப லாஸில் போயிடுது. பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டார். அவர் கம்பெனியில் ஒரு 500 பேர் வேலை செய்கிறாங்க. அவர் பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணும்போது அந்த 500 பேருமே வேலையெல்லாம் போயிடுவாங்கங்கிற ஒரு மனக்கவலை. அது எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கார். அவருக்கு எந்த வழியும் கிடைக்கல. ஒரு நாள் ரொம்ப மனசு வெறுத்து போய் ஒரு பார்க்கில் போய் உட்காந்துருக்காரு. அப்போது சோகமாக இருக்கார். அந்த வழியாக ஒருத்தர் நல்லா கம்பீரமாக நல்லா முறுக்கு மீசெல்லாம் வச்சுட்டு நடந்து வராரு. வந்து இவர் பக்கத்தில் உட்கார்றாரு. உட்காந்துட்டு இவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் நீங்கள் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு. இவரும் வந்து அமைதியாகவே இருக்கார். நான் உங்களுக்கு சரியாக தானே கேட்குறேன், நீங்கள் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கிறீங்க, என்கிட்ட உங்களோட சோகத்தை பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு அந்த மனிதர் கேட்குறாரு. இவர் வந்துட்டு சொல்கிறார், இந்த மாதிரி நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி என்கிட்ட நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் ஒரு லாஸ் ஆக போகுது, நான் பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணால் இவங்களோட நிலமையெல்லாம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியலை, அதனால தான் என்னோடய கவலைகள்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த மனிதர் என்ன சொல்கிறாரு, எவ்வளோ பணம் இருந்தால் உங்கள் பிஸ்னஸ் சரி செய்ய முடியும் அப்படின்னு. இவர் ஒரு 500 கோடி இருந்தால் என்னோடய பிஸ்னஸை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்கிறார். உடனே அந்த மனிதர் சொல்கிறாரு, 500 கோடி கொடுத்தா நீங்கள் சந்தோஷமாயிடுவீங்களா? அவர் ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு குழப்பமாகவும் இவரவே பார்க்குறாரு. 500 கோடி கொடுத்தா நீ சரியாயிருவியா அப்படின்னு அவர் கேட்டதை பார்த்து. ஏன்னா 500 கோடிங்கிறது சின்ன அமௌண்ட்டு கிடையாது. ஆனால் அந்த பெரிய மனிதர் என்ன கேட்குறாரு, 500 கோடி கொடுத்தா நீ சந்தோஷப்படுவியா அப்படின்னு. அப்போ வந்து இவர் சிரிக்கிறார். அதுக்கு அந்த பெரிய மனுஷன் சொல்கிறாரு, நீங்கள் சிரிக்கிறதுல ஒன்றும் இல்லை, என்னால் ஒரே செக்கில் உங்களுக்கான அந்த 500 கோடி என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவர் திரும்பவும் அவரை பார்த்து கேலியாக சிரிக்கிறாரு. அப்போ அந்த பெரிய மனிதர் சொல்கிறாரு, தன்னை தானே அறிமுகப்படுத்திக்கிறாரு, நான் தான் இந்த நாட்டோட மகாராஜா, ஸோ நான் உங்களுக்கு வந்து 500 கோடி கொடுக்க முடியும் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாரு. உடனே இந்த பிஸ்னஸ்மேன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே பேச பேச அந்த பெரிய மனிதர் என்ன பண்ணுறாரு, தன்னோட சட்டைப்பையிலேருந்து ஒரு செக் லீஃப் எடுத்து அதில் 500 கோடி ஃபில் பண்ணி, இது நீங்கள் கடனாக தான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் அதில் ஒரு உதவியும் இருக்குது, நீங்கள் இதுக்கு வட்டி எதுவும் தர வேண்டாம், ஆனால் இன்னிலேருந்து சரியாக ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷம் முடியும் போது இதே இடத்துல நான் உங்களுக்காக காத்துட்ருப்பேன், நீங்கள் எனக்கு இதே 500 கோடியை திருப்பி கொடுத்துடணும் அப்படி சொல்லி கட்டாயத்தோட அந்த செக்கை அவர் கையில் வச்சுட்டு எந்திரிச்சு நடந்து போயிடுறாரு. அந்த செக்கை பார்த்துட்டே இருந்துட்டு அந்த பிஸ்னஸ் மேனும் எழுந்து தன்னோட ஆஃபீஸ்க்கு போகிறாரு. நம்ம தன்னோட வேலையாட்கள், அதாவது அவங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைக்கிறார். இந்த பார்க்கில் நடந்தது எல்லாமே அந்த எல்லாத்துட்டையும் சொல்லிவிட்டு, இந்த ஒரு மாதம் நம்ம எல்லாருமே சம்பளம் இல்லாமல் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், ஒருவேளை பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு எப்பயும் போலுமே சம்பளம் வந்துடும், நம்ம பிஸ்னஸும் அடுத்த நிலைமைக்கு போயிடும், நம்ம பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்காது. ஒருவேளை பிஸ்னஸ் வரலைன்னா கூட அவர் கொடுத்த பணத்தை வச்சு உங்கள் எல்லாருக்கும் நான் சம்பளம் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அந்த பிஸ்னஸை தொடர்றாங்க. நாட்கள் கட கட கடன்னு போகுது. அதே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது கம்பெனியோட செலவு எல்லாம் போக 550 கோடி லாபத்தில் இருக்குது கம்பெனி. அப்போது ரொம்ப சந்தோஷத்தோட அந்த நாள், அந்த செக்கு வாங்கின அதே நாள், ஸோ அந்த செக்கை திருப்பி கொடுக்கறதுக்காக அவர் கொடுத்த அதே செக்கை எடுத்துகிட்டு திரும்ப அதே பார்க்கில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு அந்த பிஸ்னஸ்மேன். அப்போ அந்த வழியாக ஒரு பனிமூட்டமாக இருக்குது. அப்போ ரொம்ப தூரத்துக்கு நடுவில் அந்த மனிதர் திரும்பி நடந்து வரார். ஸோ இவர் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த மனிதரை எதிர்பார்த்து ரொம்ப ஆவலோட காத்திருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கண் மூடி திறக்கிறதுக்குள்ளே அந்த மனிதர் காணும். ஸோ அந்த ஒரு பக்கத்தில் அவர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான அம்மா வந்து உட்காடுறாங்க. அப்போது இவர் வந்து அந்த மனிதரை தேடுறார். அந்த அம்மா கேட்குறாங்க, யாரை சார் நீங்கள் தேடுறீங்க அப்படின்னு. இல்லை, உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் வந்துட்டு இருந்தார், அவரை தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மாட்ட அவர் சொல்கிறார். அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, ஏன் சார் அவர் என்னோடய கணவர் தான், உங்களை ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டாரா அப்படின்னு. இல்லை இல்லை, அவர் வந்து இந்த நாட்டோட மகாராஜா, எனக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து 500 கோடி கடனாக கொடுத்தாரு அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க சார், அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், நிறைய இடத்துல தோற்று போயிட்டார் பிஸ்னஸ் பண்ணி, அதனால் யாரை பார்த்தாலும் நான் கடன் உதவி செய்கிறேன், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு செக் எடுத்து சைன் பண்ணி கொடுத்துருவார். அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், நீங்கள் அவரை தப்பாக எதுன்னு நினச்சிக்காதீங்க, அவருக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் எந்திரிச்சு நடந்து போயிடுறாங்க. இந்த பிஸ்னஸ்மேன் வந்து கண்ணுலேருந்து கண்ணீரோட உட்காந்து யோசிக்கிறார். இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர்னால் திறமையாக வேலை செஞ்சு முன்னுக்கு வர முடியும், அந்த தூண்டுகோல் அவருக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அதை அவங்க பயன்படுத்தலை. அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர் கொடுத்த ஒரு செக், அதுலேருந்து பணத்தை கூட அவங்க பயன்படுத்த முடியாது. ஏன்னா அது வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் கொடுத்த ஒரு டம்மியான செக்கு. ஆனால் அந்த செக் அவர்கிட்ட இருக்குது. அதாவது இந்த பணம் நம்மக்கிட்ட இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையினால தான் அவர் அவங்களோட ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை தூண்டுகோள் கொடுத்து ஒர்க் பண்ணி ஒரு வருஷத்தில் 550 கோடி லாபத்தில் அவர் கம்பெனி கொண்டு போயிருக்கார். அப்போ இந்த மாதிரி எல்லாருனாலையுமே பண்ண முடியும். எல்லாருக்கும் ஒரு தூண்டுகோல் அவங்களுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அதை யாரும் பயன்படுத்திக்காமல், யாராவது நமக்கு உதவி செய்வாங்களா, யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, யாராவது நம்மளை தூக்கி விடுவாங்களா, ஸோ இப்படியே சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து காத்துக்கொண்டே இருக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே தனக்கான சந்தர்ப்பத்தை நம்மளே தான் அமைச்சுக்கணும். அமைச்சிட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன். இது போல் வரப்போகிற வீடியோஸில் நிறைய கதைகள் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி கதையை திரும்ப திரும்ப கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.